குரல் கேட்டு ஆலயத்தில் நாம் நுழைகையிலே புது நினைவுகள் நுழைகின்றன. அந்த நினைவுகளின் புது வருகையிலே நம் நெஞ்சங்கள் நிறைகின்றன. ஆலயத்தில் நாம் நுழைகையிலே புது நினைவுகள் நுழைகின்றன.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நம்முடைய திருப்பயணத்தை, சிலுவையினுடைய பாடுகளை இந்நாளிலே நாம் நம்முடைய பங்கு சமூகமாக இணைந்து ஜெபிக்கக்கூடிய இந்த நாளை இறைவன் ஆசீர்வதித்து தருமாறு இந்த புனித பலியை நாம் ஜெபிப்போம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய சிலுவை பாடுகளை நாம் தியானிக்கிற பொழுது நம்முடைய பாடுகளையும் அவருடைய பாடுகளோடு இணைத்து நாம் இந்த திருப்பலியிலே ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவருடைய பாடுகள் இவ்வுலகிலே கடவுளுக்கு உகந்ததாக இருந்தது போல நம்முடைய பாடுகளை நம் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுப்போம். நம்முடைய பாடுகளிலிருந்தும் ஆண்டவர் இந்த உலகிலே விடுதலையை, உயிர்ப்பை தந்து நம்மை வழிநடத்த இந்த தூய பலியிலே நாம் செபிப்போம். தூய மர நிகழ்வுகளை கொண்டாட தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்களை ஏற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகள் உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் இப்பொழுதும் கன்னியான தூய மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகள் உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரே, உள்ளம் நொறுங்கி வருந்துவோரை குணமாக்க அனுப்பப்பட்ட ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை தேடி வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருந்து எங்களுக்காக பரிந்து பேசுகிற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. எங்கள் இறைவனாகிய ஆண்டவரே, நாங்கள் ஆண்டுதோறும் தவ முயற்சிகளில் ஈடுபடுகிறோம். இவ்வாறு பாஸ்கா நிகழ்வில் கருத்தோடு பங்கேற்று அவற்றின் பலனை நிறைவாக பெற்று மகிழ்ந்திருக்கச் செய்வீராக. உமோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.